எசேக்கியேல் 13 அதிகாரம் 18 வசனம். அதுக்கு முன்பதாக 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் என்று சொல்லி அவர்கள் என் ஜனத்தை மோசம் போக்குகிறார்கள். ஒருவன் மண் சுவரை வைக்கிறான், இதோ மற்றவர்கள் சாரமில்லாத சாந்தை அதற்கு பூசுகிறார்கள். 11ஆம் வசனம், சாரமில்லாத சாந்தை பூசுகிறவர்களை நோக்கி அது இடிந்து விழும் என்று சொல். வெள்ளமாக பெருகுகிற மழை பெய்யும், மகா கல்மழையே நீ சொரிவாய், கொடிய புயல் காற்றும் அதை பிளக்கும். 12, இதோ சுவர் விழும்போது நீங்கள் பூசின பூச்சி எங்கே என்று சொல்வார்கள் அல்லவா. 13, ஆகையால் என் உக்கிரத்திலே கொடிய புசல் காற்றை எழுப்பி அடிக்க பண்ணுவேன். என் கோபத்திலே வெள்ளமாய் அடிக்கிற மழையும் என் உக்கிரத்திலே நிர்மூலமாக்கத்தக்க பெருங்கல்மழையும் சொரியும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். 14, அப்பொழுது நீங்கள் சாரமில்லாத சாந்தை பூசின சுவரை நான் இடித்து அதன் அஸ்திபாரம் திறந்து கிடக்கும்படி அதை தரையிலே விழப்பண்ணுவேன். உள்ளே இருக்கிற நீங்கள் நிர்மூலமாகும்படி அது விழும். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். 15, இப்படி சுவரிலும் அதற்கு சாரமில்லாத சாந்தை பூசினவர்களிலும் நான் என் உக்கிரத்தை தீர்த்து கொண்டு சுவரும் இல்லை, அதற்கு சாந்து பூசினவர்களும் இல்லை. இப்போ இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? அஸ்திபாரம் நல்லா இருக்கு, ஆனா மேல இருக்கிற கட்டுமானம் சரியில்லை. அதாவது ஒரு வாசகத்தை நான் மீடியாவில் கேட்டேன், பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங் அப்படின்னு. இங்கே வந்து பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, பில்டிங் தான் வீக்காக இருக்கு. ஆண்டவர் ஒரு ஓமானம் சொன்னார், கற்பாறையின் மேல் கட்டினவன் மணலின் மேல் கட்டினவன். வசனத்தின் மேல் கட்டப்பட்ட வாழ்க்கை புயல் வெள்ளம் மழையில நிலைத்து நிற்கும் என்று சொன்னார். வசனம் என்கிற அஸ்திபாரம். இங்கே அங்க அந்த ஓமானத்தில் அஸ்திபாரம் சரியில்லை. ஒருவனுடைய வாழ்க்கை வசனம் அங்கே அஸ்திபாரமாக இருக்கிறது, இன்னொருடைய வாழ்க்கையில வசனம் அங்க அஸ்திபாரமா இல்லை, வேற ஏதோ அஸ்திபாரமா இருக்கு. ஆனா பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, மேல கட்டுமானம் உறுதியா இருக்கு, நல்லா தான் நிக்குது. ஆனா மழையும் வெள்ளமும் புயலும் வரும்போது அஸ்திபாரம் சரியில்லாத வாழ்க்கை விழுந்துருது. இங்க அஸ்திபாரம் நல்லா இருக்கு, அஸ்திபாரத்தை பத்தி இங்க பேச்சு பிரச்சனை இல்லை எசேக்கியேல்ல. அதன் மேல கட்டப்பட்ட கட்டுமானம் சுவர் அது மட்டும் இல்லை, அந்த சுவரில் பூசப்பட்ட பூச்சி, பில்டிங் அண்ட் பிளாஸ்டரிங் என்னன்னா சாரமல்லாத சாந்து. அவங்க வந்து என்னவென்றால் மண் சுவர், மண்ணில் கல்லே வைக்கல, செங்கலே வைக்கல. செங்கல் வச்சிருந்தா கூட பரவாயில்ல, செங்கலே வைக்கல, வெறும் மண்ணாலேயே சுவர் கட்டுறாங்க. அப்படி கட்டினதை நான் பார்த்துருக்கேன் கிராமத்தில். வெறும் களிமண்ணில் காம்பவுண்டு சுவர் மாதிரி வேலி மாதிரி கட்டினதை நான் பார்த்துருக்கேன். அது வந்து ரொம்ப ரொம்ப உயரம் கட்ட முடியாது, ஒரு 4 அடி அதிகபட்சம் அவ்வளோ கட்டலாம். இப்போ அதுக்கு மேலே மழை தண்ணி படாதபடி மேலே ஒரு ஓடு வைப்பாங்க. அதை அதெல்லாம் பார்த்துருக்கிறேன் கிராமத்தில், சின்ன தோட்டங்களில் அதை அந்த காலத்தில் அதை வைப்பதை நான் பார்த்துருக்கிறேன். சாரமில்லாத சாந்து, அதுக்கு மேலே ஒரு பூச்சி, அந்த பூச்சி சாரமில்லாத சாந்து அப்படின்னா அதில் ஒன்றும் சாரம் இருக்காது. சிமெண்ட்டோ அல்லது சுண்ணாம்போ ஒரு சாரம் உள்ள பொருள் எதுவோ, கடுக்காயோ வெள்ளை பாகுவோ முட்டை மஞ்சள் கருவோ, இதெல்லாம் அது ஒரு அந்த காலத்தில் போட்டு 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 பூசப்பட்ட ஒரு சாந்துக்கு கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள். இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா ஏதோ ஒன்றை வச்சு சாந்து, சாரம் இல்லாத ஒரு சாந்து, இது வந்து நிற்காதுன்னு சொல்றாரு. இந்த பூச்சி ஆண்டவர் என்ன சொல்றாரு? சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் என்று சொல்லி அவர்கள் வந்து சொல்றாங்களே, இதுதான் இந்த பூச்சி. அதாவது 2 உலகப்போர் வந்துச்சு. 2 உலகப்போர் வந்த உடனே இனி உலகப்போர் வரக்கூடாதுன்னு ஐநா சபையை உருவாக்குனாங்க. 5 வல்லரசுகளுக்கு அது முக்கியமான இடம் அதில் கொடுத்தாங்க. இனி உலகப்போர் வரக்கூடாது. உலகப்போர் இது வரைக்கும் வரல அதுக்கப்புறம். ஆனால் போர் வந்துக்கிட்டு தான் இருக்கு, யாரும் கேட்க மாட்டேங்கிறான். ஐநா சபையில் பெரிய அதிகாரியாக இருந்தவர் ஒரு புத்தகம் எழுதினார். அவர் என்ன எழுதினார்? சின்ன நாடு ஐநா சபை சொல்றதை கேட்கலன்னா அழிஞ்சு போயிடும். ஆனா பெரிய நாடு சொல்றத ஐநா சபை கேட்கலன்னா ஐநா சபையை அழிஞ்சு போயிடும்னார். ஐநா சபையால சின்ன சின்ன நாடை தான் கட்டுப்படுத்த முடியும், பெரிய நாடை ஒன்றும் செய்ய முடியாது. அதனுடைய அர்த்தம் அதான். இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம். ரஷ்யா வந்து வல்லரசு, வீட்டோ பவர் இருக்கு அதுக்கு, அதை வந்து வீட்டோ அதிகாரம் இருக்கு ஐநா சபையில், அதை ஒன்றுமே செய்ய முடியல. இஸ்ரேலுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்டெல்லாம் போட்டாங்க சர்வதேச நீதிமன்றத்தில். ஆனால் அதை ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா அமெரிக்கா வீட்டு அதிகாரம் கொண்ட அமெரிக்கா அதுக்கு சப்போர்ட்டு.
சமாதானம் சமாதானம் தான் ஐநா சபை சொல்லுது. ஆனால் நிறைய தேசங்கள்ல தீவிரவாதம், தீவிரவாதிகள் சிரியா தேசத்தை கைப்பற்றிட்டாங்க. என்ன செய்ய முடியுது? ஒன்று ஆப்பிரிக்காவில் பல தேசங்கள்ல உள்நாட்டு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. உலக யுத்தம் நடக்கலையே ஒழிய உலகமெங்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அது வேற, பல இடங்களில. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் சமாதானம் சமாதானம். சரி, அவங்க வந்து மேற்பூச்சு, அவங்க வந்து தீர்க்க தரிசனம்லாம் சொல்லலை, ஐநா சபையில தீர்க்க தரிசனம் சொல்லலை. பெரிய செழிப்பு வரப்போகுது அப்படின்னாங்க. கோவிட் வந்துருச்சு. கோவிட் வந்து எல்லாம் கெடுத்துச்சு. கர்த்தர் சமாதானத்தை சொல்லுகிறாருன்னு கர்த்தர் பேரை சொல்லி சொல்லக்கூடாது. தீர்க்க தரிசனமா சொல்ல, வாழ்த்தா சொல்லலாம். ஆண்டவர் சொன்னாரு, நீ ஒரு வீட்டுக்கு போனீன்னா அந்த வீட்டுக்கு சமாதானம்னு சொல்லு. அவர்களுக்கு தகுதி இருந்தா அவர்களை சேரும், அவர்களுக்கு தகுதி இல்லைன்னா நீ சொன்ன சமாதானம் உனக்கு திரும்பி வந்துடும். இப்போ வந்து பிரைசலாடுக்கு பதிலாக இப்போ புதுசாக ஷாலோம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஷாலோம்னா சமாதானம், நல்லது. ஒருத்தரை ஒருத்தர் சமாதானம் வாழ்த்துறது நல்லது. கர்த்தரே அதை சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனா தகுதி இருந்தாதான் அது பலிக்கும், இல்லைன்னா திரும்பி வந்துடும். ஆனா தீர்க்க வாழ்த்தா சொல்லலாம் சமாதானத்தை. ஆசீர்வாதத்துல கூட சொல்றோம், கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். என்னை போன்ற ஊழியக்காரர்கள் சமாதானத்தை ஆசீர்வாதமா சொல்றோம் ஆராதனைகள்ல. அது அது சரிதான், நல்லது. ஆனா தீர்க்க தரிசனமா அதை சொல்லக்கூடாது. சமாதானம், கர்த்தர் சமாதானம் உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்னு சொன்னா தலைகீழ அதுதான் வந்து சாரமில்லாத சாந்து, அதுதான் மண் சுவர். திரும்பவும் அது சொல்லப்பட்டிருக்கு 16ஆம் வசனத்திலையும். எருசலேமை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லி சமாதானம் இல்லாதிருந்தாலும் சமாதானம் உண்டென்று தரிசனம் காண்கிற இஸ்ரவேலின் தீர்க்கதரிசிகள் இல்லாமற் போவார்கள். சமாதானம் இல்லை, இருக்கிற மாதிரி அவங்களுக்கு காட்டப்படுகிறது. ஒன்று பிசாசு காட்டலாம், அல்லது சுயத்திலேயே அவர்களுக்கு அப்படி தோன்றலாம். அதனால அதை வந்து சோதிச்சு பார்க்கறது என்னவென்றால், மழை, வெள்ளம், புயல் காற்று தான். கொடிய புசல் காற்று, வெள்ளமாய் அடிக்கிற மழை, பெருங்கல் மழை, இதற்கெல்லாம் தாங்கணும். கர்த்தருடைய வார்த்தைனா அது வந்து இதையெல்லாம் தாங்கக்கூடியது. அதான் கர்த்தருடைய வார்த்தை. புசல் காற்று, புயல் காற்று, வெள்ளமாய் அடிக்கிற மழை, கல்மழை, பெருங்கல் மழை, இதையெல்லாம் தாங்கக்கூடியது கர்த்தருடைய வார்த்தை. ஆனால் மனிதனுடைய வார்த்தை இதையெல்லாம் தாங்காது, இதையெல்லாம் தாங்காது. நீங்க பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 11 அதிகாரம் 12-15 வரை பார்த்தீங்கன்னா, அங்க நம்முடைய கிரியைகள் பரலோகத்தில் அது அளந்து பார்க்கப்படும், சோதித்து பார்க்கப்படும், அக்கினியை கொண்டு சோதித்து பார்க்கப்படும். அஸ்திபாரம் கிறிஸ்து தான். ஆனால் நம்முடைய கிரியைகள் அது அக்கினியால் சோதிக்கப்படணும். அது 1 கொரிந்தியர் 3 அதிகாரம் 11 1 கொரிந்தியர் 3:11-15 வரை போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. அஸ்திபாரம்லாம் சரிதான். ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகியவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளது என்று அக்கினியானது பரிசோதிக்கும். இப்போ அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து தான். பரலோகத்துக்கு போயாச்சு. அப்புறம் ஆண்டவர் அக்கினியை வச்சு டெஸ்ட் பண்றாரு, சோதிக்கிறாரு, நம்முடைய கிரியைகள்லாம் எப்படி இருக்குன்னு. அது பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல் இப்படி இருந்துச்சுன்னா, கிரியைகள்லாம் அந்த ஒரு தரத்தில் இருந்ததுன்னா நமக்கு பரலோகத்தில் பலன் உண்டு, பரலோகத்தில் உயர்ந்த பெரிய இடம் உண்டு. ஆனால் நம்முடைய கிரியைகள் மரம், புல்லு, வைக்கோல் இந்த தரத்தில் இருந்தால் அக்கினியில் அதெல்லாம் எரிஞ்சு போயிடும். அஸ்திபாரம் மட்டும்தான் மிஞ்சும், ரட்சிப்பு மட்டும்தான் மிஞ்சும், கிறிஸ்து மட்டும்தான், ரட்சிப்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மிஞ்சும். நம்ம பரலோகத்தில் இடம் கிடைச்சிரும். ஆனால் கடைசி இடம், வேற எந்த பலனும் இருக்காது, வேற எந்த பெரிய ஒரு ஸ்தானமும் கிடைக்காது. அதனால ரெண்டு விஷயம். ஒன்று ரட்சிப்பு. ரட்சிப்பு என்கிற அஸ்திபாரம் கண்டிப்பாக தேவை, அதுதான் முக்கியம். ரெண்டாவது, அதன் மேல் கட்டப்படுகிற ஆவிக்குரிய வாழ்க்கை, கட்டப்படுகிற ஊழியம், இது தரமுள்ளதாக இருக்கணும். அங்கே போனால் அக்கினி சோதிக்கும், இங்கே வந்தால் காற்று மழையும் சோதிக்கும். ஆகினால நாம் டைம் டெஸ்டடாக இருந்தால் மட்டும் போதாது, நாம் எந்த டெஸ்ட்டுக்கும் நிற்கக்கூடியவங்களா இருக்கணும். காலத்தால் சோதிக்கப்படுகிற அந்த காரியத்தில் நின்றால் மட்டும் போதாது. அக்கினி சோதனை, வெள்ள சோதனை எல்லாவற்றிலும் நம்முடைய வாழ்வு, நம்முடைய ஊழியம் நிற்க வேண்டும், நிலைக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய திட்டம். ஆகவே நாம் தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். குவாலிட்டி, குவான்டிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எண்ணிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். ஆமென்.